ஹாய், இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னாக்கி, நாங்கள் நாகர்கோயிலில் உள்ள ரிலையன்ஸுக்கு கொஞ்சம் தள்ளி ஒரு கடைக்கு வந்தோம். ஏன்னு பார்த்தீங்கன்னாக்கி, ஸ்கூலில் நாளைக்கு வந்து அறிவியல் கண்காட்சி நடக்குது. அதுக்கு வந்து மாறுவேட போட்டிக்கு வந்து ட்ரெஸ் வந்து இங்கே வந்து ரெண்டுக்கு எடுக்கலாம் அப்படின்னு சொன்னாங்க. அதை பார்க்குறதுக்காக தான் அங்கே வந்தேன்.
என்னெல்லாம் இருக்குது அப்படின்னு நீங்களும் எங்கள் கூட பாருங்கள். ஓகே, நாங்கள் வந்து எடுக்க வந்தது என்னென்னா லயனோட ட்ரெஸ் எடுக்க வந்தோம். இதுதான் போட்டால் எப்படி இருக்குன்னு தெரில, நம்ம வீட்டில் போய் போட்டு பார்த்தா தான் தெரியும். மற்றபடி எல்லா ட்ரெஸ்ஸும் இருக்குது.
இங்கே பாருங்களாம், கோல்டன் கலர் ஃபிஷ் இருக்கா, அப்புறமா ஏதோ ஒரு மூஞ்சி இருக்குது பேய் மாதிரி. இது போட்டு பார்த்தா வித்தியாசமாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் அடுத்து ஃபிஷ்ஷில் ஏகப்பட்ட வெரைட்டிஸ் இருக்குது. சின்ன பிள்ளைங்களுக்கு ஏஜ் கேட்குறாங்க, அந்த ஏஜுக்கு ஏற்ற மாதிரி நமக்கு வந்து அவங்க ட்ரெஸ் எடுத்து கொடுப்பாங்க. நம்ம வந்து ஒன் டேக்காக நிறைய ரூபாய் செலவு பண்ண முடியாது. அது இங்கே வந்து ரெண்டுக்கு எடுத்துகிட்டு அப்படியே கொடுத்துட்டோம்னா நமக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும், பிரச்சனையே இருக்காது. இதை பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்னு பாருங்கள். அதுக்கப்புறம் வந்து ஒரு பிங்க் கலரில் ராஜா ராணி ட்ரெஸ்ஸாம், ராணி ட்ரெஸ்ஸு, அதுக்குள்ளே ஐட்டங்கள் எல்லாமே கிடைக்கும் போலுக்கு. இதுதான் நாங்கள் எடுத்த ட்ரெஸ்ஸு ஃபைனலாக. ஸோ போட்டால் இப்படி தான் இருக்குது. நாளைக்கு எக்ஸிபிஷன் போயிட்டு எப்படி இருக்குன்னு நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். அவங்க வந்து கரெக்டாக ப்ராப்பராக நிறையா ரூல்ஸ் ஃபாலோ பண்ணுறாங்க.
நீங்கள் போகிறவங்க யாராக இருந்தாலும் சாயங்காலம் போல் போங்க, அப்போ தான் அவங்க இருக்கிறாங்க. சாயந்தரம் அஞ்சு மணிக்கு பிறகு போனாக்கி எட்டு மணிக்குள்ளே இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ ஃபைனலாக எல்லாம் முடிச்சுட்டு அப்படியே வீட்டுக்கு கிளம்பிட்டோம். போகிற வழியில் நமக்கு தான் வெயிலில் போனோடனே தாகமாக இருக்குமே, தண்ணி குடிக்கிறதுல ஜூஸ் குடிக்கலாம் அப்படின்னு போய் உட்காந்தாச்சு. ஃபைனலாக ஒரு ஜூஸ், அப்புறமா வந்து ஒரு பானிபூரி வாங்கி சாப்பிட்டுட்டு அப்படியே பஸ்ஸுக்கு டைம் ஆகிடுச்சி. ஸோ வீட்டை பார்த்து கிளம்பியாச்சு. இந்த வீடியோ எதுக்கு போஸ்ட் பண்ணுறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, யாருக்காவது நாகர்கோவில் சைடில் உள்ளவங்களுக்கு யூஸ் ஆகும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்துக்காக தான். சரி ஓகே, வாங்க நம்ம இப்போ சாப்பிடலாம். பானிபூரினாலே எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும், எனக்கும் பிடிக்கும். சரி ஊற்றி லைட்டாக சாப்பிட்டு பார்ப்போம். சாப்பிட்டா எனக்கு என்னமோ அந்த தண்ணி தராங்களா, கார தண்ணி, அது வந்து சுத்தமாக செட் ஆகலை. ஏன்னா காரமே இல்லை, வெறும் உப்பு மட்டும்தான் இருந்த மாதிரி இருந்துச்சு, புளிப்பும் இல்லை, ஏதோ வித்தியாசமாக இருந்துச்சு. சரி ஓகே, ஜூஸாவது எப்படி இருக்குது அப்படின்ட்டு குடிச்சு பார்ப்போம் அப்படின்னு குடிச்சாக்கி மாதுளை ஜூஸ். ஸோ சூப்பராக இருந்துச்சு, அதை குறை சொல்ல முடியாது. அவ்வளோதான். அப்புறமா நாங்கள் வீட்டுக்கு கிளம்பிட்டோம். ஸோ உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பாய், thank you.